வணக்கம் மக்களே, இதுதான் காரணம் நாங்க இந்திய அணி வீரர்கள் கூட சேர்ந்து விளையாட ஆசைப்பட அப்படின்னு டிராவிஸ் ஹெட் எமோஷனலா பேசிருக்காரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணி வெற்றிகரமா முதல் டெஸ்ட்ல ஆஸ்திரேலிய அணிய தோல்விய தழுவ வச்சிருக்காங்க. அதுவும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா இந்தியா வின் பண்ணிருக்காங்க. பர்த் கிரவுண்ட்ல எவ்வளவு பெரிய ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணியை வெற்றி பெற வச்ச கேப்டன் அப்படின்ற பெருமையை பெறாரு பும்ரா. இப்போ பார்டர் கவாஸ்கர் தொடரோட ரெண்டாவது டெஸ்ட் அடிலைட் கிரவுண்ட்ல டே நைட் மேட்சா நடக்க போகுது. அதுவும் இந்த மேட்ச் பிங்க் பால் மேட்ச் அப்படின்னு சொல்றாங்க. சொந்த மண்ணுல டே நைட் மேட்ச்ல ஆஸ்திரேலியா அணி தோல்வியை தழுவினதே இல்லையா. கடந்த முறை இந்திய அணி இதே கிரவுண்ட்ல தான் முப்பத்தி ஆறு ரன்களுக்கு தோல்வியை தழுவி ஒரு மோசமான சாதனை எல்லாம் பண்ணாங்க. இப்போ அதே கிரவுண்ட்ல தான் ரெண்டாவது டெஸ்ட் தொடர் நடக்க போகுது. இப்போ முதல் டெஸ்டுக்கும் ரெண்டாவது டெஸ்டுக்கும் இடையில பத்து நாட்கள் கேப் இருக்கு. அதுல ஆஸ்திரேலியா அணி இந்திய அணிய அடிலைட் கிரவுண்ட்ல வச்சு எப்படி சம்பவம் பண்ணலான்னு தீவிரமான பயிற்சியில மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கேப்ல இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் லெவன் அணிக்கும் இடையே ஒரு ரெண்டு நாள் பிராக்டிஸ் மேட்ச் அரேஞ்ச் பண்ணிருந்தாங்க. இந்த மேட்சும் டே நைட் மேட்சா தான் அடிலைட் கிரவுண்ட்ல நடந்துச்சு. இந்த போட்டியில பாத்தீங்க அப்படின்னா virat kohli பேட்டிங் பண்ணல, பும்ரா பவுலிங் போடல. பும்ராவை தவிர மத்த பவுலர்கள் எல்லாம் பவுலிங் போட்டாங்க. பும்ராக்கு ரெஸ்ட் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ராகுல ஓபனிங்ல ஆட வச்சுட்டு விராட் கோலியோட பிளேஸ்ல தான் rohit sharma ஆடினாரு. இடம் மாத்தி ஆடினதுனாலயா என்னன்னு தெரியல, மூணு ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு rohit sharma. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் லெவன் அணி இருநூத்தி நாற்பது ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அந்த அணியில இளம் வீரர் சாம் கான்டோஸ் நூத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாரு. அடுத்து ஆடின இந்திய அணியில அதிகபட்சமா கில் அரை சதம் அடிச்சு ரிட்டையர் ஹெட் முறையில வெளியே போனாரு. இந்தியா அஞ்சு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. இதன் மூலமா இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிருந்தாங்க. அந்த கப்பை கையில வாங்கி rohit sharma ஆஸ்திரேலியா பிளேயர்கள் கையில கொடுத்திருப்பாரு. பிரைம் மினிஸ்டர் முன்னாடி தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கும். இத பத்தி தான் டிராவிஸ் ஹெட்டும் பேசிருக்காரு. இதனாலதான் நாங்க இந்திய பிளேயர்கள் கூட ஆட ஆசைப்படுறோம். ஐபிஎல்ல எங்களுக்கு சேலரி அதிகமா தான் கொடுக்கறாங்க. இருந்தாலும் ஐபிஎல்ல நாங்க ஆட என்ன ரீசன் அப்படின்னா இந்தியாவில cricket டை எமோஷனலா பாப்பாங்க. நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஜெயிச்சா நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்திய வீரர்கள் அப்படி இல்ல. rohit sharma எங்களை ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்ண வச்சிருக்காரு. கப்பை எங்க அணிக்கு கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணிருக்காரு. அதோட பெருமையும் படுத்திருக்காரு. இத பார்க்கும்போது ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி டிராவிஸ் ஹெட் ரொம்ப நெகிழ்ச்சியோட பேசிருக்காரு. ஆஸ்திரேலியா அணி அங்க ஆக்ரோஷமா பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்கும் போது ஹெட் மட்டும் இந்த இன்சிடென்ட்டை பார்த்து எமோஷனலா பதிவு வெளியிட்டு இருக்காரு. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் தொடருக்காக ரெண்டு அணியும் தீவிரமான பயிற்சியில ஈடுபடுவாங்க. ரெண்டாவது டெஸ்ட் தொடர் யாருக்கு வெற்றியை பெற்றுத்தரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.